Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் கேரட் பாயாசம் எப்படி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா அலசி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதுங்க, ரொம்ப அதிக நேரம்லாம் ஊற வைக்க தேவையில்லை. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சோன்னா குயிக்காக வந்து வெந்துருங்க. இப்போ ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து குக்கரில் வந்து சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்து தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் ஜவ்வரிசிக்கு பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வந்து போட்டுடலாங்க. இது வேகிற டைமில் நம்ம கேரட்டை துருவி எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் வந்து சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் திராட்சையும் நான் வந்து தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு, நான் வந்து எடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக திராட்சை வந்து சேர்த்துக்கிறேங்க. திராட்சையும் நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இதே நெய்யில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரட்டை வந்து வதக்கி எடுத்துடலாங்க. இந்த பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் கேரட்டை வந்து துருவி எடுத்துருக்கேங்க. இதை வந்து இப்போ இந்த நெய்யில் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து பொறுமையாக வதக்கி எடுத்துக்கலாம். அந்த கேரட்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போயிருக்கணுங்க. அப்போ தான் பாயாசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம கேரட்டை வந்து கருக விடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பேனில் நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியை வந்து சேர்த்தாச்சு. அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்ச கேரட்டை வந்து சேர்த்துடலாம். இந்த பாயாசத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கலரெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த கேரட்டே நமக்கு சூப்பராக கலர் வந்து கொடுத்துரும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டே நம்ம வந்து பாயாசம் வந்து செய்யலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா குண்டு வெல்லத்தை கரைச்சி வடிச்சிட்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களோட இனிப்புக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சர்க்கரை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். பாலோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இப்போ பாலை வந்து சேர்த்துடலாம்.
உங்களுக்கு பாயாசம் வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியும் அப்படி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் பாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய்யில் வறுத்தெடுத்த முந்திரி திராட்சையை வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா கண்ணாடி போல் நல்லா சூப்பராக வந்து தெரியுது. பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா இப்போ வறுத்தெடுத்த முந்திரியும் திராட்சையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த பாயாசத்தை நீங்கள் இப்படியேவும் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே உங்களோட விருப்பம்தான். அவ்வளோதான், நல்ல தித்திப்பான நல்ல டேஸ்டான கேரட் பாயாசம் வந்து ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.